மூணு பேர் எங்கே குதிச்சிட்டானுங்களா மலையிலேருந்து கீழே? காணோம், ஆளையே காணோம்.
அவனுக்கும் அப்படிதான் சொன்னாங்க.
அவனுங்களுக்கு ஒரு எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லி இருந்திருப்பானுங்க போல. கைஸ், சைடில் அந்த பாறை தெரியுதுல்ல, இப்போ தான் ரோடு உடச்சி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் பின்னாடி வந்தானே திரும்பியாவது பார்ப்போங்கிற எண்ணம் இருக்குதா?
யாரும் முடியாது.
என்ன பிரசாந்த், அகழ்வாராய்ச்சி பண்ண போறியா?
அதே வேற இதெல்லாம் இல்லை.
ம்.
இந்த ஸ்னாப் சாட் உள்ள போனால் வீடியோ எப்படி இருக்குது? இந்த ஸ்ப்ளெண்டர் இல்லையா?
ஏய், அதில் வேற ஆள் ஒன்று கூப்பிட்டு போறாரு அவரு.
டூர் வந்தால் தூங்குறதுலே இருக்காங்க சார்.
டூர் நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை சார்.
கேளுங்க கேளுங்க.
டூர் எதுக்கு தான் போகிறாங்க, எங்கே தான் போகிறாங்கன்னு தெரியல. வேக வேகம் எங்கே போனாலும் வேகமாக நடந்து போகிறானுங்க, போயிட்டு திரும்பி வந்துடுறானுங்க. எதுக்கு போகிறானுங்கன்னு மட்டும் தெரிய மாட்டேது. ஏ குரங்குங்களா, கீழே இறங்கி வாங்க. குரங்கெல்லாம் உங்களை பார்த்தா கோச்சிக்கிட்டு போயிடும். Welcome back to our channel. Guys, சைடில் அந்த பாறை தெரியுதுல்ல, இப்போ தான் ரோடு உடச்சி போட்டுக்கிட்டு இருக்காங்க. மேலேருந்து கீழே போயிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் கீழேருந்து மேலே போடுவாங்க. இங்கே வந்து மேலேருந்து உடச்சி இது வரைக்கும் தான் பாதை இருக்குது. இதுக்கு மேலே வந்து நம்ம ஏறி தான் கிளைம் பண்ணி தான் போகணும். அங்கெல்லாம் மேலெலாம் நிற்கிறாங்க பாருங்கள். ஆக்சுவலி இங்கே மேலே வந்து ஒரு போர்ட்டு இருந்திருக்கு ஒரு காலத்தில். இப்போ போர்ட்லாம் கிடையாது. நம்ம வண்டியை இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே மேலே போகலாம். மேலே போனோம் அப்படின்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பெருமாள் கோயில். அதை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வரலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா காற்று சில்லுன்னும் இருக்குது, சூடாகவும் இருக்குது, ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது. வேறு நம்மளுங்க எவன் வர்றான் வரலன்னா பார்க்கலாம், வரல ஏறி போயிட்டுருக்கானுங்க. ஒருத்தன் பின்னாடி வந்தானே திரும்பியாவது பார்ப்போங்கிற எண்ணம் இருக்குதா?
யாரும் முடியாது.
ஏற முடியாம ஏறியா?
அங்க பாருங்க, டிச்சிக்
வடிவேலு ஏறுவார்ல, அந்த மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் மேலே போகிறாங்க. அவ்வளோதான் பார்த்தேன். இதுக்கு மேலே பாதையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
இதுதான் வழி. எப்படியா போனோம்?
ஆமா,
அதெல்லாம் வெளியில் வரும் இப்போ தான். அப்பா, என்ன ஒரு பாதை. எல்லாரும் அப்படியே திரும்பி பாருங்க. எங்கே பிரவீனா காணா?
தலைவரே பாரு, கண்ணாடி கட்டு. நானும் ஒரு போட்டோ,
ஃபோட்டோ இல்லை, அது வீடியோ.
சாரி வீடியோ. இங்க பாருங்க,
பாருங்க எவ்வளோ இருக்காங்க பாருங்க.
ரோ இருக்குது பாரு சார். மேகம் பைனாகுலர்
மேகம் தோத்தாக்குதா?
இங்கே பாரு,
வச்சு பார்த்தா தொடலாம்.
தொட போறியா?
அம்மா
மேகம் அவ்வளோ கிட்ட பாக்குறேன், அப்படியே ஒரு துரு சுத்துது அப்படியே.
சுத்துதா?
இப்ப சுத்தும் பாரு வசி.
மூச்சு வாங்குதுப்பா. அங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்க பாருங்க, அதான் டாப்பு.
இத கீழே இருந்து ஏறணும் தான் வந்திருப்பான்.
போடா, அப்பதான் ஏற முடியாது.
மேலே போகலாம். ஆ வரேன் வரேன் வரேன். இங்கே பாருடா பிரசாந்த், பைக்லேயே கிளைம் பண்ணுறாங்க. மேலே ஏற்கனவே நாலஞ்சு வண்டி நிற்கிது போ.
அப்படியா?
ஆ
ஆமா.
அப்படியே மேலே ஏற்றுறாங்க. இங்கே ஒரு வண்டி வருது பாருங்க, ராயல் என்ஃபீல்டு. மூச்சு வாங்குதுப்பா. இடம் அழகு பார்த்தா பயங்கரமாக மூச்சு வாங்குது. அவங்க அப்படியே மேலே ஏறி இந்த பக்கம் வந்துடுறாங்க. பைக் எடுத்துருந்தா நம்மளும் இவ்வளோ தூரம் மேலே வந்திருக்கலாமோ பைக்லேயே. இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம்ல, இதெல்லாம் சுமார் ஒரு ஐநூறுலேருந்து எட்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு கோட்டையாக இருந்துச்சு.
ம் ம் ம்
அங்கே ஒரு மண்டபம் இருக்கா, இதெல்லாம் வந்து பேஸ்மெண்ட்டு.
ம் ஆ நல்லா கதை சொல்றியா நீ?
ஆயிரத்தி ஆறு
சீரியஸாடா?
உண்மையாவா?
தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் செஞ்சுரி பேக்குங்க அது.
அப்படியா?
ஆறுநூறு எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி.
அப்படிதான் சொன்னானுங்க நான் படித்தப்போ வீடியோ பார்த்தப்போ.
அவனுக்கு தான் சொன்னான், அவனுக்கும் அப்படிதான் சொன்னாங்க.
அவனுங்களுக்கு ஒரு எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லி இருந்திருப்பானுங்க போல.
ஓகே, ஏதோ இருக்குது சார்.
அதான் முடி காணிக்கை செலுத்தும் இடம்.
இதான் அந்த கல்.
மண்டபம்
ஆமா, முடிக்காணிக்கை செலுத்தும் இடமா?
அது இப்போ அந்த கோயிலுக்காக வர்றவங்க செலுத்துறது ஆக்சுவலி.
ஆ,
ஆனால் வந்து அப்படி
நோ, செருப்பு இதுக்கப்புறம் போட்டு போக கூடாதான்.
ஆமாம், பார்டருக்கு போட்டிருக்காங்கல்ல, லக்ஷ்மி ரேகை பாருங்க
அடப்பாங்கடா,
அப்பால் இவ்விடத்தில்.
போட்டிருக்காங்க பாருங்க.
செ செருப்பை இங்கே விட்டுட்டு போயிடணுமா?
ஆமா,
ஆமாம், லக்ஷ்மி ரேகை போட்டிருக்காங்க.
அதுக்காக தான் விடவே சொல்றாங்க.
ஏ நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க. அப்பா
செருப்புனாச்சும் கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கும். டவர் கிடைக்குதா? ஆ வருதுடா, ஃபோர் ஜி கிடைக்குது.
பாருங்க, ஐயோ அல்டிமேட்டாக இருக்குது கைஸ் உண்மையிலேயே. ஒரு மா இது என்ன மண்டபமாக இருந்துச்சுன்னு தெரியல. இப்போதைக்கு முடி இதுக்கு செலுத்துகிற இடமா இருக்குது. அங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். என்ன பிரசாந்த், அகழ்வாராய்ச்சி பண்ண போறியா?
அகழ்வாராய்ச்செல்லாம் இல்லை, இந்த ஸ்னாப் சாட் உள்ள போனால் வீடியோ எப்படி எடுக்கிறது?
ம்
அதே ஆராய்ச்சி தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸ்னாப் சாட்டே இப்போ தான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஃபோட்டோ தான் வருது, வீடியோமா?
இந்த பக்கமா வா, அப்போ தான் தெரியும். அந்த பக்கம் வந்தால் தெரிய மாட்டேன். இப்போ தான் நல்லா தெரியும். எங்கடா போகிற? ஃபேஸ்லாம் இப்போ தான் தெரியும், இப்போ தான் ஃபேஸ்லாம் தெரியும்.
தெரியறதுக்காக கூப்பிட்டா என்ன நம்பருங்க இது? மறந்துட்டு.
Zero two.
ம்
இந்த ஸ்ப்ளெண்டர் இல்லையா?
ஏய், அதில் வேற ஆள் ஒன்று கூப்பிட்டு போறாருடா அவரு. அந்த பையனை அந்த பையனை பைக்லேயே கூப்பிட்டும் போகிறாராம்.
யார் ஆளா?
நல்லா இருக்கு கைஸ். இது இந்த பகுதி பாருங்க, சுற்றி மலையாக தான் இருக்குது இந்த பக்கம் ஃபுல்லாகவே.
இந்த சைடு இவ்வளோ தூரம் தூரமா அதில் குட்டி அந்தந்த பகுதியில் வீடுங்க கட்டி வச்சிருக்காங்க.
ஆ அதெல்லாம் ஒரு ஏரியா ஊருங்க.
பாருங்க, ஒரு ஒரு ஏரியா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு
அங்கேயே அங்கே தக்க இந்த கேமரா தெரிதான்னு தெரில, அந்த பக்கம்லாம் திட்டு திட்டா வீடு வீடு அப்படியே ஒரு ஊர் அதெல்லாம்.
அங்கே ஒன்று இருக்கு. அதான் அங்கே வேற இருக்குப்பா.
ஏங்க எல்லா இடத்துலையுமே இருக்குங்க.
ஒரு சின்ன சின்ன ஒரு ஊராக வச்சிருக்காங்க.
இந்த மலையை சுற்றி ஃபுல்லாக ஊராக தான் இருக்குது.
அடி மலை மலை கூட இருக்கு.
ம்
சூப்பராக நிற்க வச்சிருக்காங்க. அந்த பைக் அழகாக இங்கேருந்து எடுத்தா அந்த பைக் ஒரு
ம்
டூர் வந்தா தூங்குறதுலே இருக்காங்க சார்.
டூர் நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை சார்.
கேளுங்க கேளுங்க, ம் தூங்க விட்டாதானே.
டூர் வந்து தூங்கல, நைட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்ட விட்டாங்க. ஆ
ம் அது அங்கே பாருங்க, அந்த வண்டி ஓட்டாமே பக்கத்தில் உட்காந்ததுக்கே அவ்வளோ தூக்கம்.
அவர் வர ஃபுல்லா தூங்கிட்டு தான் இருக்காரு. நாய் ஒன்று படுத்து எஞ்சி போயிடுச்சா, அது அங்கே போய் பத்துச்சு வரணும்.
ஆனால் உண்மையிலேயே ரிலாக்ஸ் ஆயிடுச்சுடா.
அது
ஏ ப்ரோ, கொஞ்ச நேரம் படுத்தோன்னே ரிலாக்ஸ் ஆயிடுச்சு.
வெயில் காயுது.
ரிலாக்ஸ் ஆகும் நல்லா.
இங்கே பாருங்க, இங்கே ஒரு மண் மண்டபம், அந்த மரம் செம்மையாக இருக்குது. இங்கே மண்டபம் இருக்குது, கோயில், அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதான் இவ்வளோ தான் மிச்சம் இருக்குது கைஸ். இங்கே ஒரு போர்ட்டு இருக்குன்னு போயிரு தான், அதெல்லாம் இடித்து தள்ளிட்டு இந்த மாதிரி கல் தான் அங்கேக்கு எங்கே இருக்குது, குட்டி குட்டி மண்டபம் தான் இருக்குது. பேலன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இடித்து தள்ளிட்டாங்க. ஸோ அந்த நமக்கு பின்னாடி தெரியுது இல்லையா, அந்த மரம் ஒன்று தெரியுதுல்ல, அதில் தான் இன்னும் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் படுத்து தூங்கணும் நல்லா தூங்கிட்டு. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, தூக்கம் செம்ம தூக்கம். அதெல்லாம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த கல்லில் சில்னஸ் செம்மையாக இருந்துச்சு படுத்து தூங்குறதுக்கு. கொஞ்சம் இடம் மட்டும் க்ளீனாக இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அல்டிமேட்டு தூங்கி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு எழுந்து திரும்பவும் கீழே போவோம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
பாருங்க, எதுக்கு தான் போகிறாங்க, எங்கே தான் போகிறாங்கன்னு தெரியல. வேக வேகன்னு எங்கே போனாலும் வேகமாக நடந்து போகிறானுங்க, போயிட்டு திரும்பி வந்துடுறானுங்க. எதுக்கு போகிறானுங்கன்னு மட்டும் தெரிய மாட்டுது. இங்கே தான் ஆரம்பித்தோம், இங்கேயே திரும்ப ஸ்டா இது முடிக்கிறோம். ஓகே, எனிவே இந்த ஃபோர்ட் பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக இந்த இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் பார்த்து பார்த்து இந்த மோட்டோ விலாகர்ஸ் எல்லாம் வர்றாங்கல்ல, அவங்கள பார்த்துட்டு நம்மளும் ஒரு காலத்தில் பைக்கெல்லாம் ஓட்டி சுற்றினோமே, ஆனால் இன்றைக்கி தான் நமக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு கார்லையாவது போய் பார்த்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஒரு வழியாக பார்த்து முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். வாங்க அப்படியே இந்த திரும்பி ரிட்டன் போகிற வழியே அப்படியே காட்டுறேன், பார்த்துக்கிட்டே போகலாம். மூணு பேர் இங்கே குதிச்சிட்டானுங்களா மலையிலேருந்து கீழே. காணோம், ஆளையே காணோம். எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, எல்லாம் இறங்கி போயிட்டாங்க பார்த்தீங்களா?
போயிடலாம்.
ஏ குரங்குங்களா, கீழே இறங்கி வாங்க. குரங்கெல்லாம் உங்களை பார்த்தா கோச்சிக்கிட்டு போயிடும்.
எங்களோட பெரிய குரங்கு அதை வருது.
யார் இவனையா சொன்ன? சதீஷ், வர வர பிரசாதம் மதிக்கவே மாட்டடா நீ. கொஞ்சம் கூட
இப்ப பாருங்க, நான் சொன்னது உண்மையா இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். அங்க பாருங்க,
கொஞ்சம் கூட மதிக்க மாட்டானே.
இங்க பாருங்க.
ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு அப்படியே கிளம்புவோம். இங்கேருந்து ரிட்டன் சென்னை தான் போக போகிறோம். இங்கேருந்து அஞ்சு மணி நேரம் காட்டுது. ஓகே, அடுத்து ரிட்டன் வீடியோவில் பார்ப்போம். அடுத்து வந்து கிருஷ்ணகிரியிலிருந்து சென்னை வரை. ஓகே, வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.